வணக்கம். புராண பாத்திரங்களை பற்றி பேசுகிற போது அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆருக்கான வரவேற்பு, சூப்பர் ஸ்டார்களுக்கான வரவேற்பு இருந்தாலும் கூட உண்மையிலேயே கிளைக்கதைகளுக்கும் புராணங்களுக்கு இருக்கிற மதிப்பு ஒரு தனி தான். இப்போ உதாரணமாக நம்ம karnan பற்றி சூரியபுத்திரன் அப்படின்னு ஆடியோவில் பேசியிருக்கிறோம். 90 நிமிஷம் இருக்குது, அதை பார்க்கலாம் நீங்கள். ஆனாலும் கூட karnan என்பது அதனுடைய சிறப்பை சொல்கிறதா இருந்தால் செய் நின்று எறிதலுக்கு அவனை தான் சொல்லணும். அது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அவ குந்தி தேவி வந்து நீ எங்களோட வந்துடுறேன், நீ தான் என் மகன் சொல்லி என் கூட வந்துடுறேன் அப்படின்னு கேட்டபோது அவன் மறுக்கிறான். அம்மா, மாதா பிதா குரு தெய்வம் 4 பேர் தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு காரணமாக இருப்பாங்க. அந்த 4 பேராலையும் கைவிடப்பட்டவன் நான். நீ பெற்றவனும் தூக்கி போட்ட, அப்பா சூரியன் பார்க்கல, வாதியார் பரசுராமர் எல்லாத்தையும் படித்ததெல்லாம் மறந்து போகணுன்னு எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. பின்னாடி கடவுள் என்ன செய்கிறாரோ அதை, ஏன்னா அது வரைக்கும் தெரியாது, கடவுளே வந்து உயிரை வாங்கிட்டார், அது வேறு விஷயம். அப்படி இருக்கப்ப எனக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரே ஆள் யார் தெரியுமாம்மா? துரியோதனன் தாம்மா. சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. அதாவது துரோணரிடத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் படிக்கிறாங்க, பாடம் படிக்கிறாங்க. அவருடைய திறமையெல்லாம் அத்தினாபுரத்தில் ஒரு நாள் அரங்கேற்றம் செய்கின்ற நாள் வருகிறது. அன்றைக்கு மேன் ஆஃப் the match யாருன்னு பார்த்தா நம்முடைய அர்ஜுனன் தான். இதெல்லாம் பார்த்து ஐயோ இப்படி எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்களே, நமக்கு அடிக்க நம்முடைய பக்கம் ஆள் இல்லையே என்று கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான் துரியோதனன். அந்த நேரத்தில் ஒருத்தன் உள்ள ஒரு இளைஞன் உள்ளே வர்றாங்க. வந்த உடனே அவன் யாருன்னு தெரிஞ்ச போது அவன் தேரோட்டியினுடைய மகன். என்னன்னு கேட்குறார் துரோணர். நானும் விற்பயிற்சி உடையவன் தான், நான் இதில் கலந்துக்கிறேன். உடனே அவர் சொல்கிறாரு, இது அரசகுமாரர்களுக்காக நடக்கின்ற போட்டி, இதில் கலந்துக்கிற முடியாது. அப்படின்னு கலந்துக்கிறதா இருந்தால் உன்னுடைய பேர், அப்பா பேர், அம்மா பேர், நீ என்ன குலத்தை சேர்ந்தவன், இதெல்லாம் சொல்லு அப்படிங்கிறார். நம்ம சொல்லுவோம்ல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்போம்ல, அது மாதிரி. இப்படி கேட்ட உடனே நான் தலை குனிஞ்சு நின்ட்டம்மா, என்னால் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. என்னை பெற்றவ யாரோ, வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். நான் வெளியே போகிறப்ப துரியோதனன் கம்பீரமாக எந்திரிச்சு என்னை தடுத்து நிறுத்தினதோடு மட்டும் இல்லை, தன்னுடைய வாத்தியார்கிட்ட பேசினாமா. வாத்தியார் ஐயா, நீங்கள் எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. இந்த உலகத்தில் 4 பேரை ஜாதி சொல்லி மறுக்கக்கூடாது. 4 பேரை, படித்தவர்களை, அதே போல் அறிவாளிகளை, வீரர்களை, அழகிய பெண்களை, இப்படி இவங்க இந்த 4 பேரை நாம் ஜாதி காட்டி ஒதுக்கிட்டோம்னா அது அவர்களால் இழப்பு நமக்கு தான். அது மட்டுமல்ல, அவர்கள் வேறு திசைக்கு போய் விடுவார்கள். நாம் இவர்களுக்கு மரியாதை தர வேண்டும், இங்கு ஜாதி கூடாது சொல்லிட்டு வில்லிபுத்துரார் சொல்கிறாருங்க பாட்டில். துரியோதனன் பேசுகிற நல்ல வார்த்தை, கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மகை, கற்றவர்க்கும் நல நிறைந்த கண்ணியர்க்கும் வன்மகை, உற்றவர்க்கும் வீரரென்று உயர்ந்தவர்க்கும் வாழ்வுடை, கொற்றவர்க்கு உண்மையான கோதில் ஞான சரிதர, நற்றவர்க்கு ஒன்று சாதி நன்மை தீமை இல்லையால். என்ன அழகான பாட்டு பாருங்க. மொத வார்த்தை, படித்தவனா ஒதுக்காத, நல நிறைந்த கண்ணீரை ஒதுக்காத, அறிவாளியை ஒதுக்காத, வீரனை ஒதுக்காத. இப்போ நல்ல கல்விமான் எந்த ஜாதியில் இருந்தாலும் அவனுடைய அறிவு தான் நமக்கு வேணும். தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பு கண்டுபிடிச்சார். எங்கள் ஜாதி இல்லை, நாங்கள் லைட் போட மாட்டோம்னு சொல்லுவோமா? அழகான பொண்ணு ஏற்றுக்கிறணும், அறிவாளி கூப்பிட்டு வச்சுக்கிறணும், இவரெல்லாம் ஒதுக்கக்கூடாது. சொன்னதோடு மட்டும் இல்லைங்க, அடுத்து ஒரு கேள்வி தான் குருநாதரை பற்றி கேட்டான். இந்த உலகத்தில் நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயத்தையும் சொல்கிறேன் குருநாதரே. அரி பிறந்ததன்று தூணில் அரணும் வேயில் ஆயினான், பறவை உண்ட முனிவனும் இப்பரத்துவாசமைந்தனும். இந்த பாட்டுக்கு பொருள் என்ன? தூணை பிளந்து கொண்டு திருமால் வெளியே வந்தார் என்றால் அவர் என்ன சாதி? பிறப்பை வைத்துத்தான் நீங்கள் சாதியை சொல்கிறீர்கள் என்றால் தூணிலிருந்து அவர் வெளியே வந்தாரே, அவர் என்ன சாதி? சிவபெருமான் மூங்கிலில் தோன்றினான் என்று சொல்கிறீர்களே, அப்படி என்றால் அவர் என்ன சாதி? முருகப்பெருமான் நெற்றியில் தோன்றினாரே, அவர் எந்த சாதி? எல்லாவற்றையும் விடுங்க, நீங்கள் கும்பத்துக்குள்ளே தானே பிறந்து வெளியே வந்தீங்க, நீங்கள் தானே ஃபஸ்ட்டு டெஸ்ட் டியூப் பேபிங்கிற மாதிரி கேட்குறான். அரி பிறந்தது அன்று தூணில் அரணுமேயில் ஆயினான், பறவை உண்ட முனிவனுமே பரத்துவாச மைந்தனும், அடிகளன்றி முருகவேலும் அடிகளும் பிறந்ததேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறான். அதனால் சாதியோ மதமோ பிறப்போ இவற்றை வைத்துக்கொண்டு யாரையும் ஒதுக்கக்கூடாது என்பதை சொல்லி karnan தன்னுடைய தாயிடத்தில் மறுக்கிறான். அத்தகைய நன்றியோடு என்னை அந்த சபையிலே நிறுத்திய துரியோதனை விட்டுவிட்டு நான் வரமாட்டேன் என்று சொல்கின்றார் என்றால் துரியோதன் வாயிலாக இந்த அரிய பாடலை நாம் அறிந்து கொள்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.